உலகத்தமிழ் அறிவியல் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். இன்று நாம் அறியப்போகும் ஒரு சிறு விலங்கினம், அதாவது 1822ஆம் வருடம் கங்கை நதியில் கண்டெடுக்கப்பட்ட பெயரிடப்பட்ட ஒரு மீன் இனத்தை பற்றி நாம் இன்று பேசப்போகிறோம். மேற்கத்திய நாடுகளில் உள்ள ஆராய்ச்சி கூடங்களிலும் ஆராய்ச்சியாளர் மத்தியிலும் மிகவும் பிரபலமாகப்பட்டு வருகின்ற ஒரு மீனினம் Zebra Fish எனப்படுவதாகும். இது இந்திய துணைக்கண்டத்தை சார்ந்தது. கிழக்கே பர்மாவிலிருந்து மேற்கே பாகிஸ்தான் வரையும், வடக்கே நேபாளத்திலிருந்து தெற்கே கர்நாடகா வரையும் உள்ள அத்தனை நீர்நிலைகளிலும் இது தாராளமாக காணப்படுகின்றது. சாதாரணமாக உலாவி நீந்தி கொண்டிருந்த இந்த மீன் இன்று மேற்கத்திய நாடுகளில் ஆராய்ச்சி கூடங்களில் தண்ணீர் நிரம்பிய கண்ணாடி தொட்டிகளில் நீந்தி கொண்டிருக்கின்றது. காரணம், 70% இதனுடைய ஜீனோம் மனிதனுடைய ஜீனோமை ஒத்திருப்பதாலும், 84% மனிதனுக்கு வரக்கூடிய மரபணு நோய்களுக்கு காரணமான ஜீனோல் இதனுள் இருப்பதாலும் இதனை ஒரு நல்ல அனிமல் மாடலாக தேர்ந்தெடுத்துள்ளார்கள். மட்டுமல்லாது இது இந்த மீனான Zebra Fish மீனான இந்த விலங்கினம் தற்போது எலி, முயல் மற்றும் குரங்கு வகையிலான அனிமல் மாடல்ஸை ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வருகிறது. காரணம், இது எளிதாக நமது வீட்டிலே நமது டேபிள் டாப்பிலே வைத்து ஒரு சிறு கண்ணாடி தொட்டியில் வைத்து இதனை ஆராய்ச்சி செய்ய இயலும். மிகவும் விலை குறைவான ஒரு அமைப்பை, ஆராய்ச்சி கூடத்தை அல்லது ஒரு ஆராய்ச்சி அமைப்பை நீங்கள் உங்களது சொந்த செலவில் ஏற்படுத்தி கொள்ளலாம். மட்டுமல்லாது இந்த மீன் இந்த பகுதியில், அதாவது இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள பருவநிலைகளுக்கு ஏற்றபடியால் நமது வீட்டிலேயே நம்ம அதை ப்ரீட் பண்ணலாம். அதாவது ஸ்பானிங் பண்ண வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் ஒரு ஜோடி இந்த Zebra Fish, அதாவது வரிக்குதிரை மீன் என சொல்லப்படும் இந்த மீன்கள் 1000 முட்டை வரை இடும். 6 நாளில் 1000 முட்டையும் 1000 மீன் குஞ்சுகளாக மாறிவிடும். ஸோ இதனால் என்ன என்றால் உங்களுக்கு வந்து மீனை பெருக்கம் செய்து உங்களோட கண்ட்ரோல்டு என்வரான்மெண்டில் அதை வந்து இனப்பெருக்கம் செய்து உங்களுடைய லேபை அபிவிருத்தி பண்ணிக்கொள்ளலாம். இந்த மீன் இது மட்டும் ஜீனோம் அமைப்பு ஒத்த ஜீனோம் அமைப்பு மட்டுமல்லாது இந்த மீனுக்கு உணர்வுகள் உண்டு. நுகர்வது, டேஸ்ட் பண்ணுவது, இந்த மாதிரி மனிதர்களுக்கு என்னெல்லாம் உணவுகள் உண்டோ அது எல்லாமே இதில் பண்ணலாம். பொதுவாக நியூரோ பயாலஜிக்கல் ரிசர்ச்சர்ஸ், அதாவது நரம்பு மண்டலம் சார்ந்த ரிசர்ச்சுகள், மரபணு சார்ந்த நோய்களை இதில் உருவாக்கி இதில் ஆராய்ச்சி செய்கிறார்கள்.
பள்ளி மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், உங்களுக்கு யாருக்கெல்லாம் அறிவியல் சம்பந்தமான ஆராய்ச்சிகள் மிக குறைந்த விலையில் ஒரு ஆராய்ச்சி கூடத்தை அல்லது ஒரு ஆராய்ச்சி அமைப்பை நிறுவி உங்களால் இயலுமோ என்ற கேள்வி எப்பவும் இருந்திருக்கும். உங்களுடைய ஆராய்ச்சி திறனை நீங்கள் மேம்படுத்துவதற்கும் ஆராய்ச்சி இதனை தொடங்குவதற்கும் இந்த வரிக்குதிரை மீன் மிக முக்கியமான ஒரு விலங்கினம். இதை நீங்கள் தத்தெடுத்து கொள்ளலாம். இதற்கான தகவல்களும் அதை எப்படி நிறுவுவது, என்னென்ன ஆராய்ச்சிகளை உங்களது அறிவியல் துறையில் நீங்கள் எப்படி பண்ணுவது என்பதை பற்றி தொடர் காணொலியாக நாங்கள் தர இருக்கிறோம். இதை பற்றி மேலும் அறிய இந்த வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். எங்களது காணொலிகளில் வரக்கூடிய இமெயில் அட்ரஸ் மற்றும் முகவரிகளை நீங்கள் கான்டாக்ட் செய்து நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் தருகிறோம். நன்றி.